நாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2021ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த ஆங்கில புத்தாண்டுல ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் ராசி பலன்களில் எந்தெந்த ராசிலாம் உச்சமடைய போகுது, வளர்ச்சி அடைய போகிறது, மேன்மையடைய போகிறது, லாபம் சம்பாதிக்க போகிறது, வசதி வாய்ப்புகளை பெறப்போகிறது, மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களையும் பெறக்கூடிய ராசிகள், உச்சமடையக்கூடிய ராசிகள் அப்படிங்கிறது வந்து என்னென்ன ராசிகள்லாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் ஏறக்குறைய 4 ராசிகள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 4 ராசிகள் ஒரு உயர்வான நிலையை சராசரியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ராசிகளா இருக்க போகுது. அது என்னென்ன ராசிலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மீன ராசி, மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி. இந்த 4 ராசிகளும் இந்த ஆங்கில புத்தாண்டுல ஜனவரி முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் ஒரு மேன்மையும் உயர்வுகளையும் நிச்சயமா அடைய போறாங்க. அதுல ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்லணும். அப்போ இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் மைனஸே கிடையாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து மைனஸ்கள் இருக்கும், நம்ம இல்லைன்னா சொல்லவே முடியாது. மைனஸ்கள் நம்ம பாதிப்பான ராசிகள் ஏற்கனவே 4 ராசி சொல்லியிருக்கோம். அந்த ராசிகளுக்கும் சில நன்மைகள் இருக்கும். அந்த ராசியில உங்களுக்கு கல்யாணம், திருமண காரியங்கள் மட்டுமல்ல, குழந்தை பேரு, வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். சரிங்களா? அவங்க சிரமப்பட்டு செய்வாங்க, போராடி போராடி செய்வாங்க. இவங்க வந்து ரொம்ப எளிமையா செய்வாங்க. அவ்வளவுதான் விஷயமே தவிர மித்தபடி மாற்றங்கள் கிடையாது. பட் இந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் முன்னேற்றம் கிடைக்க போகுது, அப்படி முன்னேற்றம் அடைகிறது எதெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ நம்ம சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா மீன ராசி. இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து நல்லா குறிப்பா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய பிறப்பு ராசி, நான் சொல்றது உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீட்டுல யார் யாருடைய ஜாதகம்லாம் இருக்கோ மீன ராசியில பிறந்தவங்க ஜாதகத்துல எடுத்துக்கோங்க. இங்க நம்ம லக்னம்லாம் தேவையில்லை. அவர்கள் ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா மகரம் என்று சொல்லக்கூடிய, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மகரம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானமாகிய அந்த இடத்துல வந்து அவர்களுக்கு புதன் கிரகம், சுக்கிரன் கிரகம், குரு கிரகம் இருக்குமானால் அவர்களுக்கு இந்த ஆண்டு நான் சொன்ன லாப பலன்கள் வந்திருக்கலாம், மேலும் அது இரட்டிப்பாக உயர்வடையும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, படிப்பு சம்பந்தமானவர்களுக்கு படிப்புல மேன்மை, வெளிநாடு போறது, உயர்வுகள் ஏற்படும். வேலை வாய்ப்புல வந்து சொந்த தொழில் பண்றவங்களுக்கு மேலும் மேலும் லாபங்கள் கிடைக்கும். பதவி உயர்வு எதிர்பார்த்தவர்கள் பதவி உயர்வு கிடைக்கும். திருமண காரியங்கள் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கைகூடி வரலாம். வீடு கட்டி முடிக்காம சிரமப்படுறவங்க வீடு கட்டி முடிக்கலாம். புதுசாக இடம் வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன பலன்கள் வந்து இரட்டிப்பாக, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப எளிமையாக சீக்கிரமா வந்து கிடைக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்கன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அவர்களுக்கு இருக்கு. நான் திரும்பவும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மீன ராசிக்காரர்களுக்கு லாபம் இருக்கு. ஆனா அவர் கண்டிஷன் சொல்றேன். என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க பிறப்பு ஜாதகத்துல மகரத்தில் நான் சொல்லக்கூடிய புதன், அப்புறம் வந்து சுக்கிரன், குரு இந்த கிரகங்கள் இருக்குமானால் இரட்டிப்பான மேன்மையை அடைய போகிறீர்கள். இதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? Right, okay. இப்ப அடுத்தது பார்க்க போறோம். யாருக்கு பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து மேஷ ராசி. மேச ராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலையும் முன்னேற்றம், உயர்வு. நம்ம சொன்ன மாதிரி படிப்படியான லாபத்தை உயர்வெல்லாம் அடைய போறீங்க. கல்யாணம் நடக்காதவர்கள் கல்யாணம், கல்வியில மேன்மை, சொத்து வாங்குறது, குழந்தை பாக்கியம், இது எல்லாமே சுப காரியங்கள் எல்லாமே நடக்க போகுது. அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது. அவரவர்களுடைய வயசுக்கு ஏற்ப, இது ரொம்ப முக்கியமானது. படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு, வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு, திருமணத்தோட திருமணம், குழந்தை பாக்கியத்திற்கு குழந்தை பாக்கியம், ஒரு 40 வயசு 45 வீடு வாங்கணும் வீடு வாங்கணும், 50 வயசு உள்ளவங்களுக்கு குழந்தைகளுடைய திருமணங்கள், இப்படி அவர்கள் வயதுக்கு ஏற்றாற் போல சுபகாரியங்கள் வந்து அவங்க வீட்டுல வந்து நடக்கும். இதுதான் நம்ம சொல்லக்கூடிய பலன். இப்போ அதுல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பலன்கள் வந்து குறிப்பா யாருக்கு ரொம்ப எளிதாக நடக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தயவுசெய்து ரொம்ப குறிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. மேசராசியில பிறந்தவங்க யாரா இருந்தாலும் சரி, உங்க பிறப்பு ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. பிறப்பு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மகர ராசி, கும்பராசி, இந்த ரெண்டு ராசி இருக்கும் பாத்துக்கோங்க. மகரம், கும்பம், இந்த இரண்டு ராசிகள்லையும் ஏதாவது ஒரு ராசியில கூட இருக்கலாம், இல்ல ரெண்டு ராசியிலையும் இருக்கலாம். சரிங்களா? இல்லாமலும் இருக்கலாம், அது வேற. நான் சொல்றது வந்து இருந்தால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மகரத்தில் சுக்கிரன், குரு, புதன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துல குரு, சுக்கிரன், புதன், இந்த கிரகங்கள் ஒன்றோ இரண்டோ அல்லது ரெண்டு ராசியிலுமே இணைந்தோ இருந்தால் அவர்களுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய முன்னேற்றம், வாழ்க்கையில எக்ஸ்ட்ராடினரி எல்லா வகையிலையும் வெற்றி, மேன்மை, வெற்றி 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 அப்படி சொல்லலாம். அந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய நன்மையான பலன்கள் இரட்டிப்பாக நடக்கும். இதுதான் மெயின், எளிமையாக நடக்கும். இதுதான் யாருக்கு நான் சொல்றது, மேச ராசிக்காரர்களுக்கு. உங்க பிறப்பு ஜாதகத்தை எடுத்து நான் ஒப்பீடு செய்து பாருங்கள். சரியா? ரைட்டு. ஏனும் சந்தேகம் இருந்ததுன்னா நான் மீண்டும் சொல்றேன், உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கள், உங்களுக்கு தெரிந்த நல்ல ஜோதிட ஞானம் உள்ளவர்களை சந்தித்து, பக்கத்தில் உள்ளவங்களை சந்திச்சு உங்க ஜாதகத்தினுடைய பலன்களை நான் சொன்னதுல இருந்து இன்னும் மேலும் இதை விடலும் சிறப்பாக இருக்கலாம். அதை நீங்க உங்க ஜோதிடர்கள்ட்ட நீங்க கன்சல்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட்டு. அடுத்தாப்புல வந்து பார்க்க போறது சிம்ம ராசி. சிம்ம ராசி அவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் நல்லா ரொம்ப குறிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? மகரம், அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா கும்பம், அதாவது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் நல்லா பிறப்பு ஜாதகத்துல வந்து கும்பம்ங்கிற இடத்துல வந்து சுக்கிரன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சுக்கிரன், புதன், குரு இந்த கிரகங்கள் இருக்குமானால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன், சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக உயர்வான பலன்கள் நடக்க போகுது. அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். ஆனா நான் சொல்ற கண்டிஷன் ரொம்ப முக்கியம். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்ஸ்ட்ராடினரியா நம்ம நினைச்சதை விட சிலருக்கு வந்து எல்லாமே டக்கு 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 நடக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடியது கும்ப ராசியில வந்து, அதாவது சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு அவருடைய பிறப்பு ஜாதகத்தில் கும்பம் எனப்படக்கூடிய இடத்துல வந்து புதன், சுக்கிரன், குரு இந்த கிரகங்கள் இருக்குமானால் மிகப்பெரிய வளர்ச்சியை அவங்க வந்து அடைவாங்க. நான் மீண்டும் சொல்றேன், அவரவர்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி படிப்புல உள்ளவங்களுக்கு படிப்பு, வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்பு, தொழில் பண்றவங்களுக்கு தொழில முன்னேற்றம், திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு திருமணம், வீடு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு வாகன தடைகள் இருந்தா அதெல்லாம் விலகி புதுசா வீடு வாகனம் வாங்குறது. அதே மாதிரி 50 வயது மேற்பட்டவர்களோட உங்களுடைய குழந்தைகளுடைய திருமணம் நடக்கிறதுக்காக முயற்சி பண்ணீங்கன்னா அந்த காரியங்கள் இப்படி எல்லா வகையிலும் அவர்களுக்கு வந்து நன்மை நடக்க போகிறது. இதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா நான் சொல்ற கண்டிஷனை ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு அவருடைய பிறப்பு ஜாதகத்தில் கும்பம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து நான் சொன்ன சுக்கிரன், புதன், குரு ஆகிய கிரகங்கள் இருக்குமானால் நான் சொல்லக்கூடிய நன்மையான பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும், டபுளா கிடைக்கும் அப்படிங்கிறது இதுல உள்ள முக்கியம். இப்ப 3 ராசி சொல்லிட்டேன். இப்ப நம்ம கடைசியா சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தனுசு ராசி. இப்ப இந்த தனுசு ராசிக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நான் சொன்ன மாதிரி தான் கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், காதல், கடன்கள் அடைபடுறது, கோர்ட் கேஸ் விவகாரங்கள்ல வெற்றி ஏற்படுவது, பூர்வீக சொத்துக்கள்ல பங்கு பாகம் பிரிக்கிறது, இந்த மாதிரி எல்லா வகையிலும் நன்மை நடக்க போகுது. அதை ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் மீண்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த நான் சொல்லக்கூடிய நம்முடைய தனுசு ராசிக்கு வந்து மகரம் என்று சொல்லக்கூடிய இடத்திலும் கும்பம் என்று சொல்லக்கூடிய இடத்துல, இதான் ரொம்ப முக்கியமானது, நன்மை நடக்கும், சரிங்களா? ஆனா அவருடைய பிறப்பு ஜாதகத்துல மகரம் கும்பம், அதிலும் குறிப்பாக கும்பத்தில் சுபக்கிரகங்களான, ரொம்ப முக்கியமானது, கும்பத்தில் சுபக்கிரகங்களான, மகரத்திலும் எடுத்துக்கொள்ளுங்கள், ஆனா கும்பத்துல வந்து சுக்கிரன், புதன், குரு ஆகிய சுபக்கிரகங்கள் என்று சொல்லக்கூடியது வந்து பிறப்பு ஜாதகத்தில் இருக்குமானால் அவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படுவது திண்ணம், உறுதி, வெற்றி உறுதி, மேன்மை, லாபம், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். எல்லா காரியங்கள்லையும் இதுவரைக்கும் உள்ள தடைகளெல்லாம் விலகி 2021ஆம் ஆண்டு ஒரு உயர்வான ஆண்டாகவும் அவர்களுக்கு ஒரு வலிமையை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும், நோய் நொடிகள், குறிப்பா நோய் நொடிகள் நீங்குதல், கடன் அடைபடுதல், இது வந்து மற்ற எந்த ராசிக்கும் இல்லாம தனுசு ராசிக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரியா பலன். அதாவது எதிர்ப்புகள் விலகிறது, கடன் அடைபடுறது, நோய் நொடியினுடைய தாக்கங்கள் வந்து விடுபடுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மற்ற எல்லா ராசியோட இவர்களுக்கு கூடுதலாக நடக்கும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து நான் சொன்ன மாதிரி வந்து தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு அவருடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா மகரத்தில் கும்பத்தில் நான் சொன்ன சுபகிரகங்கள் இருக்கணும். இருந்தது அப்படின்னா, அதுவும் குறிப்பாக வந்து கும்பத்தில் இருக்குமானால் நிச்சயமாக நான் சொன்ன பலன்கள் ஒன்றுக்கு ரெண்டாக மூன்றாக நாலாக என்ன செய்யும்னா சுப பலன்கள் மேன்மையை கொடுக்கும். நம்ம நினைச்சதை விட மிக உயர்வான உன்னதமான பலன்களை அடைவார்கள். இது வந்து உறுதி. ஆமா அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், தைரியமாக சொல்லலாம். இதுதான் நம்முடைய 27 வருஷ ஜோதிட ஆய்வினுடைய இதை வச்சு இப்படித்தான் நான் வந்து எங்கிட்ட பலன் பார்க்க வருகின்ற பொழுது அவருடைய பர்சனல் ஜாதகத்தை வச்சு அவர்கள் தசாபுத்தி மட்டும் பார்க்காமல் தசாபுத்தியோடு அவர்கள் பிறப்பு ஜாதகத்துல எந்தெந்த இடங்கள்ல என்ன கிரகங்கள் இருக்கு, அதை இன்னைக்கு கோச்சாரத்துல என்ன கிரகங்கள் வந்து தாண்டி போகுது, இணைகிறது அப்படிங்கிறத வச்சு பார்த்து தான் நன்மை தீமை அப்படிங்கிறத வந்து சொல்வேன். சரிங்களா? குறிப்பா வந்து மீண்டும் நான் ஞாபகப்படுத்தி சொல்றேன். நான் இதுவரைக்கும் சில ராசிகள் கெடுபலன் சொல்லியிருக்கேன், சில ராசிகளுக்கு நன்மையான பலன்கள் சொல்லியிருக்கேன். இந்த நன்மையான பலன்கள் நடக்கும். ஆனா நான் சொன்ன சுபகிரகங்கள் நான் சொன்ன இடங்கள்ல இருக்குமானால் மிக அதிகமாக நடக்கும்.
கெடுபலன்கள் ஏற்கனவே ஒரு 4 ராசிக்கு சொல்லியிருக்கேன். கெடுபலன்கள் நடக்கும். ஆனா நான் சொன்ன சில மோசமான கிரகங்கள் மோசமான இடத்தில் பிறப்பு ஜாதகத்தில் இருக்குமானால் அந்த கெடுபலன்கள் மிக அதிகமாக இருக்கும். இதுதான் நம்ம சொல்லக்கூடியது. இன்னொன்று நான் என்னுடைய நேயர்களுக்கு சொல்றேன், எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய ராசிகளுக்கு எப்பவுமே பரிகாரம் சொல்ல மாட்டேன். நல்லா இருக்கிற, அதாவது 12 ராசி, 12 ராசியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிறவனுக்கும் பரிகாரம், சாமியை கும்பிடு, மோசமா இருக்கணும் பரிகாரம் அப்படின்னா இது ஜோதிடமே அசிங்கமா இல்லையா? நீங்க என்ன அர்த்தத்துல ஜோசியம் சொல்றீங்க? ஒரு நோய் நொடியில இருக்கிறவனுக்கு விட்டமின் மாத்திரை கொடுக்கலாம், சத்து மாத்திரை கொடுக்கலாம், நல்லா இருக்கணுக்கு எதுக்கு கொடுக்கணும்? அதனால வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய 4 ராசிகள் எதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மீன ராசி, மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி. இந்த 4 ராசிகளுக்கும் பெருசா பரிகாரங்கள்லாம் தேவையில்லை. உங்களுக்கு நல்லா இருக்குது, நல்லபடியான பலன்கள் எல்லாமே நடக்கும். நான் சொன்னபடி வந்து உங்க பிறப்பு ஜாதகத்தை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்க குடும்ப ஜோதிடர்கள், நல்ல ஒரு நாலேஜபிள் ஜோதிடர்களை பார்த்து ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பலன்கள் வந்து நான் சொன்னதை விட இன்னும் நன்மையான பலன்கள் நடக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி Guruji Mystic Selvam ஐயாவோட டிவி சேனல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.